Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அண்மைச் செய்தி. வருமானத்தை மறைத்ததாக ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் விதித்ததை எதிர்த்து நடிகர் விஜய் தொடர்ந்த வழக்கில் நாளை தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. இது பற்றிய அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். புலி படத்திற்கு பெற்ற பதினைந்து கோடி வருமானத்தை கணக்கில் காட்டவில்லை என ஐடி ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் விதித்திருந்தது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, வணக்கம். இந்த தீர்ப்பு நாளை எத்தனை மணிக்கு வெளியாக இருக்கிறது? இந்த தீர்ப்பில் எந்த மாதிரியாக வழங்கப்பட இருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க செந்தில்குட்டி.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் நிதியாண்டிற்கான வருமான வரி கணக்கை நடிகர் விஜய் தாக்கல் செய்த போது அந்த ஆண்டிற்கான வருமானமாக முப்பத்தி ஐந்து கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு ரூபாய் பெற்றதாக குறிப்பிட்டிருந்தார். அந்த ஆண்டுக்கான மதிப்பீட்டு நடவடிக்கையை மேற்கொண்ட வருமான வரியை நடிகர் விஜய் வீட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடத்திய சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களுடன் ஒப்பிட்டு புலிப்படத்திற்கு பெற்ற பதினைந்து கோடி ரூபாயை வருமானத்தை கணக்கில் காட்டவில்லை என கண்டறிந்தது. வருமானத்தை மறைத்ததற்காக ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி வருமான வரித்துறை ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. தனக்கு அபராதம் விதித்த வருமான வரித்துறை பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து நடிகர் விஜய் தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் வருமான வரித்துறை உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தும் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில விஜய் தாக்கல் செய்த வழக்கின் இறுதி விசாரணை வந்து நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பாக இன்று நடந்தது. அப்போது விஜய் தரப்புல சட்டப்படி அபராத உத்தரவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் முப்பதாம் தேதிக்கு முன்பே உத்தரவு பிறப்பித்திருக்க வேண்டும். ஆனால் காலதாமதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் அந்த உத்தரவை வருமான வரித்துறை பிறப்பித்த அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும், தனக்கு பிறப்பிக்கப்பட்ட அந்த அபராத தொகையை வந்து உத்தரவை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று வாதிடம் வாதம் வைக்கப்பட்டது. வருமான வரி துறை தரப்புல வருமான வரி மதிப்பீட்டை எதிர்த்த அப்பீல் முடிவதற்கு முன்பாகவே ஆறு மாத கால அவதிக்குள்ளேயே அபராத உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வருமான வரி சட்டப்படி நடிகர் விஜய்க்கு அபராதம் விதித்த அந்த உத்தரவு வருமான வரித்துறையுடைய உத்தரவு சரியான நடவடிக்கை தான் என்பது நீதிமன்றத்தில் வாதங்களாக வைத்திருந்தது. எனவே விஜய் தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த மனுவை வந்து தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வருமான வரித்துறை விளக்கமளிக்கப்பட்டிருந்தது. இரு தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில இந்த வழக்குல வந்து தீர்ப்பு தேதி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை காலை பத்து முப்பது மணி அளவுல நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி நடிகர் விஜய்க்கு விதிக்கப்பட்ட அந்த அபராத தொகையை எதிர்த்து அந்த வழக்குல நாளை வந்து காலை பத்து முப்பது மணி அளவுல வழங்க இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.